ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. கார்த்திக் சொல்றாங்க, இந்த கோயில் திருவிழாக்கு உங்க பேத்திங்க எல்லாமே வராங்க அப்படின்னோடனே பாட்டி வந்து சந்தோஷத்துல என்ன பண்றது தெரியாம ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. இந்தாப்பா இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படியாவது என் பேத்திங்க கிட்ட கொடுத்துரு, என் பேத்திங்க வராங்கன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. கார்த்திக்கும் எல்லார்கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாரும் திருவிழாக்கு வராங்க. திருவிழாக்கு வந்ததுமே நம்ம பாட்டி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ரேவதி கிட்ட சொல்றாங்க, இதே மாதிரி நம்ம குடும்பம் சீக்கிரமா ஒண்ணு சேரணும்னு கடவுளை வேண்டிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. எல்லாத்துக்குமே சாப்பாடு பரிமாறணும், அன்னதான வேலைலாம் ரொம்பவே மும்முரமா போய்கிட்டு இருக்கு. இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு பையிலும் நம்மள மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ்காரனும் விருமனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அன்னதான சாப்பாட்டுல விஷத்தை கலந்து அந்த பழிய கார்த்திக் மேல தூக்கி போட்டுருவோம், அப்பதான் இந்த பரமேஸ்வரிக்கு பெரிய அவமானம் வரும், எல்லாருமே சாப்பிட்டுட்டு முடியாம கிடப்பாங்க. அப்போ யாரை வந்து கேட்பாங்க, பரமேஸ்வரி தானே வந்து கேட்பாங்க, இதுக்கு இன்சார்ஜா அவன் தானே நிக்கிறான், இவ்வளவு நாள் நம்மளை எப்படியெல்லாம் அவன் ஓட விட்டுருப்பான், இனிமேட்டு அவனை இதுல இருந்து நம்ம தப்பிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஷத்தை கலக்கிறதுக்கு ஆளெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த அன்னதான சாப்பாட்டுல விஷத்தை கலந்துடுறாங்க. அந்த விஷம் கலந்த சாப்பாடை பாட்டி சொல்றாங்க, ஊர் மக்கள் எல்லாருக்குமே அன்னதானம் போடணுமா, எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அங்க ராஜராஜன் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா பேசுறத பார்த்து பார்த்து சந்தேகப்படுறாங்க. கார்த்தி கிட்ட சொல்றாங்க, இப்ப கார்த்தி அங்க பாரு, அந்த விருமனும் போலீஸ்காரனும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா இங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், இவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு கார்த்தி கிட்ட சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கிற வரைக்கும் இங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணி நம்ம பேரை கெடுக்கிறதுக்காக தான் இங்க நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சாப்பாடு செய்யற இடத்துல போயிட்டு அங்க கேன்டீன் ஆளுங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம கார்த்திக் வந்து அவங்கள பத்தி விசாரிக்கிறாங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க, ஏதாவது புது ஆளுங்க உங்க கூட வந்து சேர்ந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல சார், நாங்க இருபத்தஞ்சு வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களை நம்பி எல்லாருமே ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து அந்த கிச்சனை சுத்தி சுத்தி பாக்குறாங்க. இந்த கிச்சன்ல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா, எவ்வளவு நேரமா இங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்களும் சொல்றாங்க, நாங்க இப்பதான் வேலையை முடிச்சுட்டு ஒரு காலவரா வெளியில நின்றோம், அது வரைக்கும் இந்த உள்ளக்க யாரும் வரல அப்படின்னு சொல்லும் போது நம்ம கார்த்திக் இங்க ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமான்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துல ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி இருக்கு. இதை பார்த்ததுமே நம்ம கார்த்திக் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இந்த அன்னதான சாப்பாட்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம பாட்டி மும்மரமா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறதுலதான் இருக்காங்க. ரேவதி கிட்ட சொல்றாங்க, அம்மா ரேவதி எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுமா, நல்லா சாம்பாரை ஊத்து அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வராங்க. இல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னதானத்தையே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ பாட்டி கேக்குறாங்க, என்ன என்னப்பா ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கேட்க, அப்போ பாட்டி கிட்ட சொல்றாங்க, இல்ல பாட்டி இந்த அன்னதான சாப்பாடுல யாரோ என்னமோ கலந்துருக்காங்க, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் உடம்பு சரியாம போச்சுன்னா கண்டிப்பா நம்மளோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை யாரோ பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் எல்லாம் உண்மையா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா நம்மள அசிங்கப்படுத்துறதுக்காக இத்தனை உயிரை காவு வாங்குறதுக்கு ஏன் இப்படி எல்லாம் கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம கார்த்திக் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல இதுல யார் விஷத்தை கலந்தாங்க அப்படின்றத கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளையும் கண்டுபிடிச்சிருவாங்க. கடைசியில இந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நம்ம கார்த்திக் வந்து எல்லாரையும் காப்பாத்திடுவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.